அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு, நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மனிதனுக்கேற்ற மார்க்கம் இஸ்லாம் என்ற தொடர் காணொலியில் இது இரண்டாவது பாகம். அகில உலகுக்கும் அகில உலகத்திற்கும் ஒருவன் தான் எஜமான், மற்ற அனைவரும் அடிமைகள்தான் என்பதை பற்றிய சிறிய விளக்கம். அகில உலகுக்கும் ஒருவன்தான் எஜமான், மற்ற அனைவரும் அவனுக்கு அவனது அடிமைகள்தான் என்பதை தெல்ல தெளிவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எங்கு வாழ்ந்தாலும் சரி, அவர்கள் எப்படி வாழ்ந்தாலும் சரி, அனைவரும் அந்த எஜமானுக்கு, அந்த ஓர் இறைக்கு அடிமைதான் என்பதை விளங்கி அவனுக்கு முழுமையாக அடிபணிந்து இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்தால் மட்டுமே அந்த எஜமானுடைய மறுமை வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் என்பதற்காகத்தான் இந்த விளக்கம். பதவிக்காகவும் பணத்துக்காகவும் இன்னும் பல ஆதாயம் கருதியும் தலைவர்களின் கால்களில் தொண்டர்கள் விழுந்து கிடப்பதையும் பாத பூஜைகள் செய்வதையும் நாம் அன்றாடம் கண்டு வருகிறோம். மத குருமார்களோ தலைவர்களோ யாரா இருந்தாலும் அவர்களும் மனிதர்கள்தான், அவர்களும் மனிதர்கள்தான், அந்த எஜமானின் அடிமைகள்தான் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். மதகுருமார்களோ தலைவர்களோ யாரா இருந்தாலும் அவர்களும் மனிதர்களே, அவர்களும் அடிமைகள்தான். அவர்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் தேவைப்படுகிறது. மற்றவர்களைப் போல் அதைவிட அதிகமாகவே அவர்களும் ஆசைகள் படுகிறார்கள், அவர்களுக்கும் ஆசைகள் இருக்கின்றன. போட்டி, பொறாமை, பழிவாங்குதல், பொறுமை, ஆணவம் போன்ற எல்லா பலவீனங்களும் அவர்களிடமும் இருக்கிறது. மற்றவர்களைப் போலவே மலஜலங்களை சுமந்தவர்களாக அவர்களும் வாழ்கிறார்கள், இருக்கிறார்கள். இதெல்லாம் தெரிந்திருந்தும், மேற்கூறிய அனைத்துமே ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரிந்திருந்தும் மனிதன் இத்தகைய இத்தகையவர்களிடம் தன்மானத்தையும் சுய மரியாதையையும் இழந்து விடுகிறார்கள், இழந்து நிற்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். படைத்த இறைவனுக்கு மட்டுமே சிரம் தாழ்த்த வேண்டும் என்பதை உணராததுதான் இந்த அவலங்களுக்கு காரணமாக இருக்கிறது இல்லையா? அகில உலகுக்கும் ஒருவன் தான் எஜமான், மற்ற அனைவரும் அவனுக்கு அடிமைகள் என்பதை அறிந்தால் இத்தகைய இழிவுகளிலிருந்து மனிதன் தன்மேல் சுமத்தியுள்ள இந்த இழிவுகளை தூக்கி எறிந்து என்ன அதிலிருந்து விடுபட முயற்சி பண்ணுவான். இது போன்ற இழிவுகளை தன்மேல் சுமைத்துக் கொள்ள மாட்டான். முஸ்லிம் சமுதாயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தம் உயிரினும் மேலாக மதிக்கின்றார்கள். மற்ற எந்த மதத்தவரும் தம் தலைவர்களை மதிப்பதை விட அதிகம் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஸ்லீம்கள் முஸ்லீம் சமுதாயம் மதிக்கின்றது. ஆயினும் அப்படி இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருபோதும் வணங்கியதில்லை. வணக்கம் என்பது அந்த எஜமானுக்குத்தான் என்பதில் உறுதியாக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு பின் வந்தவர்களும் அவர்களை வணங்குவதில்லை. பிறப்பின் அடிப்படையில் அனைவரும் சமம் என்றாலும் மனிதன் உழைத்து அவனாக பெறுகின்ற கல்வி, பதவி, செல்வாக்கு, ஆற்றல் போன்ற தகுதிகளில் மனிதர்களுக்கிடையே வேறுபாடுகள் இருப்பதை மறுக்க முடியாது, மறுக்கக்கூடாது. இந்த உயர்வு தாழ்வில் எந்த வித நியாயமும் இல்லை என்று நாம் சொல்ல முடியுமா? இந்த உயர்வு தாழ்வு அதிகமாக நியாயங்கள் உள்ளன, புரிந்து கொள்ள வேண்டும். நாம தான் உழைத்து தான் கஷ்டப்பட்டு அவனாக சம்பாதித்து வந்த அந்த மரியாதைகளை, அந்த உயர்வை என்ன நாம மதிக்க வேண்டும். அதுல நியாயம் இருக்குது. மனிதன் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுவிட்டாலோ, சிறந்த பதவியை அடைந்து விட்டாலோ, அதிகாரத்துக்கு வந்து விட்டாலோ, மற்றவர்களை விட ஏதாவது திறமை அதிகப்படியாக அவனிடம் இருந்து விட்டாலோ, இவற்றை இவை இவைகளெல்லாம் இல்லாத ஒரு மனிதன், இவைகளை பெற்றுக்கொள்ளாத ஒரு மனிதன் இன்னொருவன் அவனுக்கு சரணாகதி அடைகிறான். எதற்காக அடைகிறான்? அவன் காண்கின்ற இவனிடமிருந்து இவனிடம் இல்லாததை காணுகிற போது இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படுகிறது. அவனுடைய கால்களையும் விழுகிறான்.
அரசியல் தலைவர்களுடைய கால்களில் விழும் காட்சிகளின் தொண்டர்களையும் செல்வந்தர்களின் கால்களில் விழும் ஏழைகளையும் நாம் கண்கூடாக கண்டு வருகிறோம். தன்னை விட சிறந்தவன் என்று ஒருவனை பற்றி எண்ணும் போது அவனுடைய கால்களில் விழ வேண்டும் என்று மனிதன் நினைக்கிறான் இல்லையா? இப்படி விழுவது தன்னுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு என்பது தெரிந்தும் கூட அவன் இவ்வாறு செய்து கொண்டுதான் இருக்கிறான். இப்படி செய்வதிலிருந்து லா இலாஹ இல்லல்லா என்ற இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையான ஆணி வேறாக தேழக்கூடிய கலிமா, லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை என்ற தத்துவம் மனிதனை தடுத்து நிறுத்துகின்றது. கடவுளுக்கு மாத்திரம்தான் மனிதன் அடிமை, கடவுளை தவிர அத்தனை பெரும் அத்தனை பேரும் சமமானவர்கள் தான் என்ற எண்ணத்தை இந்த கொள்கை அவர்களுக்குள் என்ன இந்த கொள்கை பிரகடனத்தை என்ன ஏற்படுத்துகின்றது. அனைவரும் நம்மை போலவே மலஜலத்தை சுமந்து கொண்டு இருப்பவர்கள் என்பதையும், அனைவரும் தாய் வயிற்றிலிருந்து உருவானவர்கள் என்பதையும் எல்லா மனிதர்களும் நினைக்க ஆரம்பித்து விட்டால், இதுபோல் நினைக்க ஆரம்பித்து விட்டால் தன்னை போல உள்ள மனிதனின் காலில் ஒருபோதும் அன்னொருவன் விழமாட்டான். தன் காலில் மற்றவர்கள் விழ வேண்டும் என்று எதிர்பார்க்கவும் மாட்டான். இதைதான் திருக்குர்ஆன் மிக அழுத்தமாக, திருக்குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதமாகிய இறைவனுடைய வேதமாகிய திருக்குர்ஆன் மிக அழுத்தமாகவும் மிக ஆழமாகவும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எப்படி? மனிதர்களே, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே நாம் படைத்தோம். நீங்கள் ஒவ்வொருவர் நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். உங்களில் இறைவனை அதிகம் அஞ்சுபவரே அந்த அல்லாஹ்விடம் அதிகம் சிறந்தவர். அல்லாஹ் அறிந்தவன் ஞானமிக்கவன். உங்களில் யார் யார் இறைவனை ஒழுங்கா அஞ்சினா என்பதை அல்லாஹ் தான் தெளிவாக அறிந்து கொள்வான். நீங்கள் உலகத்தில் ஏமாற்றலாம், நடிக்கலாம், அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது இல்லையா? அந்த அடிப்படையில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனத்தில், மனிதர்களே என்று உலக மக்கள் அனைவரையும் அல்லாஹ் அழைத்து தொடர்ந்து கூறுவதை அடுத்து கேளுங்கள். என்ன? உங்கள் அனைவரின் மூல பிதா இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் அனைவருடைய மூலபிதா ஒரு ஆண் தான். உங்களுடைய அனைவரின் மூலத்தாய் ஒரே ஒரு பெண் தான். ஒரு தாய் ஒரு தந்தையிலிருந்து படைக்கப்பட்ட உங்களை குடும்பங்களாகவும் கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கியிருப்பது நீங்கள் உங்களை ஒருவர் ஒருவர் உங்களை ஒருவருக்கொருவர் அடையாளம் காண்பதற்காகத்தான், உயர்வு தாழ்வு பாராட்டுவதற்காக அல்ல, ஏற்றத்தாழ்வுகளை கற்பிக்கப்படுவதற்காக அல்ல என்று திருமறை குர்ஆன் தெல்ல தெளிவாக பிரகடனம் செய்கிறது. இதற்கு சான்றாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த சில நிகழ்வுகளை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தால் நன்றாக இருக்கும் என்று ஆசைப்படுகிறேன். இதோ அதையும் பார்ப்போம். நான் ஹியரா என்னும் நகருக்கு சென்றேன். அங்குள்ளவர்கள் தமது தலைவருக்கு சிரம் பணிந்து கும்பிடுவதை பார்த்தேன். இவ்வாறு சிரம் பணிவதற்கு நபிகள் நாயகமே அதிக தகுதியுடையவர்கள் என்று எனக்குள் எனது மனதில் பட்டது. எனக்குள் நானே கூறிக்கொண்டேன். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் ஹியாரா என்னும் ஊருக்கு சென்றேன். மக்கள் தமது தலைவருக்கு சிரம் பணிவதை கண்டேன். நாங்கள் சிரம் பணிந்திட நீங்களே அதிகம் தகுதியுடையவர்கள் என்று எண்ணினேன் என்று கூறுகிறார். அதற்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது மன மரணத்துக்கு பின் எனது அடக்கத்தலத்தை கடந்து செல்ல நேர்ந்தால் அதற்கு நீ சிரம் பணிவீரா என்று கேட்டார்கள். நான் மாட்டேன் என்று கூறினேன். சிரம் பணிய மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், அவ்வாறு நீ செய்யக்கூடாது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சிரம் பணியலாம் என்று இருந்தால் கணவனுக்காக மனைவியை அவ்வாறு செய்ய சொல்லியிருப்பேன். அதுவும் கூடாது என்று நான் தடை விதித்திருக்கும் போது என்ன, யாரும் யார் காலுக்கும் காலிலையும் விழக்கூடாது, சிரம் பணியக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த அறிவுபூர்வமான சுயமரியாதை பேணுகின்ற ஒரு அற்புதமான வழிமுறையை சொல்லித் தந்தார்கள் என்று கைஸ் பின் சாதர் அலி அல்லாஹ் அவர்கள் இருக்கக்கூடிய செய்தி அபுதாவுதில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள். அப்போது அவர்கள் உட்கார்ந்த நிலையில் தொழுகை நடத்தினார்கள். அவங்களால் நின்று தொழுகை நடத்த முடியல, அதனால உட்கார்ந்த நிலையில் தொழுகை நடத்துகிறாங்க. அதை ஃபாலோ பண்ண அனைவரும் நாங்கள் அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுதோம். அவர்கள் திரும்பி பார்த்தபோது நாங்கள் நின்று நின்று கொண்டு என்ன தொழுவதை பார்த்த அவர்கள் பார்த்தார்கள்.
சைகை செய்கிறார்கள். என்ன சைகை மூலமாக எங்களை உட்கார சொன்னார்கள். நாங்கள் உட்கார்ந்த நிலையில் அவர்களை பின்பற்றி தொழுதோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து தொழுகிறாங்க, உடம்பு சரியில்லை. அதை பின்பற்றி தொழக்கூடிய தோழர்களும் நின்று தொழுகிறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, சரி உட்கார்ந்துருக்காங்க, நமக்கு என்னன்னு இவங்கெல்லாம் நின்று தொழுகிறாங்க. இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைகை செய்து எல்லாருமே உட்கார்ந்து தொழுவுங்க அப்படிங்கிறாங்க. எல்லாருமே உட்கார்ந்து தொழுகிறாங்க. தொழுகையை முடித்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, பாரசீக ரோமாபுரி மன்னர்கள் அமர்ந்திருக்க மக்கள் நிற்பார்களே, அது போன்ற செயலை செய்ய முற்பட்டு விட்டீர்களே, இனிமேல் அவ்வாறு செய்யாதீர்கள் அப்படிங்கிறாங்க. பாலஸ்தீனத்திலையும் என்ன பாரசீக மன்னர்கள், ரோமாபுரி மன்னர்கள் எல்லாம் அவங்க எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க, மக்களை நிற்க வச்சு வேடிக்கை பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையை நீங்கள் ஆக்கிவிட்டீங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் உட்கார்ந்து தொழுகிறேன், என்ன அதுக்காக நீங்கள் வந்து நின்று தொழுதீங்க. ஆனால் இது எப்படி இருக்குது? நான் என்னமோ பெரிய அந்த ரோமாபுரி மற்ற பாரசீக மன்னர்களை போன்று நான் நடந்து கொள்வது போலவும் நீங்கள் நின்று தொழுவது போல உள்ள காட்சி அளிக்குது, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள் தலைவர்களை நீங்கள் பின்பற்றி தொழுங்கள். எப்படி அவர் நின்று தொழுகை நடத்தினால் நீங்களும் நின்று தொழுங்கள், அவர் உட்கார்ந்து தொழுகை நடத்தினால் நீங்களும் உட்கார்ந்து தொழுகை நடத்துங்கள் என்று கூறினார்கள். இதுக்கு இதான் காரணம். என்ன வெளியிலேருந்து யாரும் பார்க்கும்போது என்ன இவங்களும் அவாரியா அந்த ஆள் உட்கார்ந்துருக்காங்க, இந்த ஆளெல்லாம் நிற்கிறாங்க, அங்கேயும் இங்கேயும் என்ன வேறுபாடு இருக்குது? இந்த ஒரு நிலை என்ன எண்ணம் தோன்றிவிடக்கூடாது என்பதற்காக அப்படி ஒரு எண்ணமே சிறிதளவும் தோன்றக்கூடாதுங்கிறதுல அவ்வளோ உறுதியாக இருந்தவங்க அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த செய்தியை நீங்கள் முஸ்லீமில் அறுநூற்றி இருபத்தி நாலாவது ஹதீஸாக பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உற்ற தோழர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ஒரு அவையில் அமர்ந்திருப்போம். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை நோக்கி அங்கே வருவார்கள். அவர்களின் வருகைக்காக நாங்கள் யாருமே எழுந்து நிற்க மாட்டோம். இப்படி எழுந்து நிற்பதை அவர்கள் தடை செய்து இருக்கிறார்கள். மேலும் எழுந்து நிற்பதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்பதே இதற்கான காரணம் என்று அனஸ் பின் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அகமது என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் இடம்பெற்றது. எழுந்து நின்று கூட தமக்கு மரியாதை செய்யக்கூடாது என்ற அளவுக்கு சுயமரியாதை மிக்க ஒரு சமுதாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கியிருந்தார்கள் என்றால் இதற்கு காரணம் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த கொள்கையின் அடிப்படையில் அதுதான் கொள்கை, அந்த அந்த கொள்கை தான் இந்த நிலைக்கு அவர்களை கொண்டு வந்து இருக்கிறது என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, படித்தவர்களே, பண்பாளர்களே தெளிவாக புரிந்து கொண்டு விளங்கி செயல்படுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாமன்னராகவும் மார்க்கத்தின் தலைவராகவும் இருந்தார்கள்.
அன்றைய நிலையில் அவர்கள் அவர்கள்தான் மிகப்பெரிய வல்லரசின் அதிபராகவும் இருந்தார்கள். அவர்களுடைய சாம்ராஜ்யம்தான் அன்றைக்கு இருந்த ஆட்சிகளில் வலிமை மிக்கதாக இருந்தது. இவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தும் கூட தம்முடைய தோழர்கள் தமது காலில் விழுவதையும் தமக்காக எழுந்து நிற்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பாததற்கு காரணமும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கொள்கை முழக்கம்தான். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற கொள்கை பிரகடனமே இதற்கு காரணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த கொள்கைக்கு மாறு செய்யக்கூடாது என்பதற்காக இப்படி நடந்து கொண்டார்கள் என்பதுதான் உண்மையான சம்பவம். எனவே சிந்திக்கக்கூடிய அனைவருக்கும் மிக தெளிவாக எளிமையாக விளக்கக்கூடியதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தின் அறிவுரைகள். அல்லாஹ்வுடைய வேதமும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரான அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் மிக தெளிவாக அவர்களுடைய அதாவது உண்மை நிலையை நாம புரிந்து கொள்ளலாம். மிக எளிமையாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நேரம் இருக்கும்போது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஆகிய அவர்களுடைய போதனைகளை தெளிவாக அறிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். இந்த உலகத்தில் எதற்காகெல்லாம் நீங்கள் நேரத்தை செலவழிக்கிறீர்களோ அந்த நேரங்கள் எதற்காக நீங்கள் செலவழிக்கிறீர்கள் என்ற முக்கியத்துவத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டதால் செலவழிக்கிறீர்கள். ஏன்னா இல்லாட்டி யாரும் வீணுக்காக இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அதில் ஏதாவது நமக்கு ஒரு பலன் இருக்குமா, நன்மை இருக்குமா என்று தெரிஞ்சால் தான் செய்வாங்க. அப்போ இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் செலவழிக்கக்கூடிய இந்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெளிவாக புரிகிறது, இதில் நன்மை இருக்கென்று, அதனால் செய்கிறீர்கள் இல்லையா? ஆக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நாம் இருப்பதற்கும் அந்த இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுகளை சரியாக விளங்கி கொண்டு இருந்தீர்களே ஆனால் இந்த கொள்கை கோட்பாடுகளை மார்க்க விளக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை அதன் பிறகுதான் அது உங்களுக்கு புரியும் இல்லையா? இப்போ ஏனோ தானோ என்று ஏதோ பக்தியிலையும் பரவசத்திலையும் மூட நம்பிக்கைங்கிற பேர்லையும் என்ன விளங்காம வேண்ட வெறுப்பாக நீங்கள் செய்கின்ற இந்த காரியங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்யாது அந்த மார்க்கத்தை சரியாக புரிந்து கொள்வதற்கு. எனவே மறுமை என்று ஒன்று இருக்கிறது. இந்த உலக வாழ்க்கை மிகவும் சொற்ப வாழ்க்கை. அந்த மறுமை வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை. அங்கே நாம் போய் நிம்மதியாக இருக்கணும், வெற்றி பெறணும். அங்கே நமக்கு இந்த உலகத்தில் நம்ம எதையெல்லாம் சம்பாதித்தோமோ அதில் எதுவுமே நமக்கு பயன் தராது.
என்பதை விளங்கி கொண்டு அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருடைய கட்டளைக்கும் முழுமையாக அடிபணிந்தவர்களாக நாம் செயல்பட்டால் மாத்திரம்தான் மறுமையில் வெற்றி பெறும் என் வெற்றி பெற முடியும் என்பதை பணிவோடு கூறிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜிசாக்கல்லா ஹைரா. மறந்துடாமல் எனக்கு இந்த சேனலுக்கு உதவி பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பத்துக்கு இவைகளை கொண்டு செல்லுங்கள். மேலும் உங்கள் குடும்பத்தார்களோடு அமர்ந்து இந்த சத்திய அல்லாவின் போதனைகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு மேலதிக விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.